ரோமர் பதினாறாம் அதிகாரம் கெங்கிரியா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாக்கிய நம்முடைய சகோதரி பிபேயாலை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்த வான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையா இருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன் அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாக இருந்தவள் கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய கிறிஸ்கிலாலையும் ஆக்கிலாவையும் வாழ்த்துங்கள் அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் அவர்களைப் பற்றி நான் மாத்திரமல்ல புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றி இருக்கிறார்கள் அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள் அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முதற் பலனாகிய என் பிரியமான எப்பணத்தை வாழ்த்துங்கள் எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாலை வாழ்த்துங்கள் அப்போ சிலருக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னுடனே கூட காவலில் கட்டுண்டவர்களும் ஆகிய ஆண்ட்ரோனிக்கையும் யூனியாவையும் வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் எனக்கு பெரியமான அம்பிலியாவை வாழ்த்துங்கள் கிறிஸ்துவுக்குள் நம்மோடே உடன் வேலையாளாகிய உர்பானையும் என் பெரியமான ஸ்தாகியையும் வாழ்த்துங்கள் கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்பிள்ளையை வாழ்த்துங்கள் அரிஸ்தோ குழுவின் வீட்டாரை வாழ்த்துங்கள் என் இனத்தனாகிய ஏரோதியோனை வாழ்த்துங்கள் கிசுவின் வீட்டாரில் கர்த்தருக்குட்பட்டவர்களை வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபெனாலையும் திரிபொசலையும் வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பெரியமான பெர்சியாலை வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூபையும் எனக்கும் தாயாகிய அவனுடைய தாயையும் வாழ்த்துங்கள் அசிங்கரித்துவையும் பிழை கோணையும் ஏர்மாவையும் ரூபாவையும் ஏர்மையையும் அவர்களோடு இருக்கிற சகோதரரையும் வாழ்த்துங்கள் பிலேலோக்கையும் யூலியாலையும் நேரையையும் அவனுடைய சகோதரியையும் ஒளிம்பாவையும் அவர்களோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரையும் வாழ்த்துங்கள் ஒருவரையொருவர் பரிசுத்த மொத்தத்தோடு வாழ்த்துங்கள் கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் அன்றியும் சகோதரரே நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடர்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டுமென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நய வசனப்பினாலும் இச்சக பேச்சினாலும் இல்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன் ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பெயரைகளுமாய் இருக்க வேண்டுமென்று விரும்புகிறேன் சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானே உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் நம்முடைய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக ஆமேன் என் உடன் வேலையாளாக்கிய தீமத்தையும் என் இனத்தாராகிய லூகியும் யாசோனும் சோசிபத்தரும் உங்களை வாழ்த்துகிறார்கள் இந்த நிரூபத்தை எழுதின தெத்தியவாக்கிய நான் கர்த்தருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன் என்னையும் சபை அனைத்தையும் உபசரித்து வருகிற காயோ உங்களை வாழ்த்துகிறான் பட்டணத்து உக்ரானக்காரனாகிய எரஸ்தும் சகோதரனாகிய குவர்த்தும் உங்களை வாழ்த்துகிறார்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமேன் ஆதிகாலம் காலம் முதல் அடக்கமாயிருந்து இப்பொழுது தேர்க்க தரிசன ஆகமங்களினாலே அநாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டதும் சகல ஜாதிகளும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துகிறதான இயேசு கிறிஸ்துவைப் பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும் தாம் ஒருவரே இருக்கிற தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக அம்மேன்